வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. தேவவிரதனுக்கு வயது வந்ததும் இவ்வாறு கங்காதேவி அவனை சந்தனுவிடம் ஒப்படைத்தாள். ராஜகுமாரனை பிரியமாக பெற்றுக்கொண்டு சந்தனு ராஜா தன் நகரத்திற்கு சென்றான். சில நாட்கள் கழித்து அவனுக்கு யுவராஜ பட்டாபிஷேகமும் செய்வித்தான். நான்கு வருஷங்கள் சென்றன. ஒரு நாள் ராஜா யமுனை ஆற்றங்கரைக்கு போயிருந்த போது அங்கே உயிரை கவரும்படியான திவ்ய வாசனை ஒன்று கமழ்ந்தது. இதற்கு காரணம் என்னவென்று தேடித் திரிய தேவகன்னிகையைப் போன்ற அழகிய வடிவம் கொண்ட ஒரு பெண்ணை கண்டான். முனிவர் ஒருவரிடம் பெற்ற வரத்தின் பயனாக அவளிடமிருந்து இந்த திவ்ய வாசனை வீசி வனம் முழுவதும் நிரம்பிற்று. கங்கையை விட்டு பிரிந்தது முதல் அதுவரை காத்து வந்த வைராக்கியம் இந்த வாசனை வீசியதும் கரைந்து போயிற்று. அந்த கன்னிகையை மனைவியாக அடைய வேண்டுமென்று சந்தனு தாங்க முடியாத விருப்பம் கொண்டான். நான் செம்படவ பெண், என்னுடைய அப்பன் செம்படவ தலைவன். அவனை கண்டு சம்மதம் பெறுவாயாக, உனக்கு சேமம் உண்டாகும் என்றாள் அந்த கன்னி. அவள் பேசிய பேச்சின் இனிமை அவள் வடிவத்திற்கு ஏற்றதாக இருந்தது. பெண்ணின் தகப்பனான செம்படவ தலைவன் மிக சாமர்த்தியசாலி. மகாராஜாவே, பெண்ணாக பிறந்த இவளை யாரேனும் ஒருவனுக்கு கொடுத்துதான் தீர வேண்டும். இவளுக்கு தகுந்த புருஷனும் நீ ஆவாய், சந்தேகமில்லை. ஆனால் எனக்கு ஒரு சத்தியம் செய்து தீர வேண்டும் என்றான். நீ கேட்பது கொடுக்கக்கூடியதாக இருந்தால் நான் ஒப்புக்கொள்வேன் என்றான் சந்தனு. இவளிடத்தில் உனக்கு பிறக்கும் குமாரனை உனக்கு பின் ராஜாவாக பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றான் செம்படவ தலைவன். மன்மத தாபத்தினால் அதிகமாக தகிக்கப்பட்டவனானாலும் செம்படவன் கேட்ட இந்த நிபந்தனையை ஒப்புக்கொள்ள அரசனுக்கு மனம் வரவில்லை. கங்கா புத்திரனான தேவவிரதனை விட்டுவிட்டு எவ்வாறு வேறு குமாரனுக்கு பட்டமளிக்க முடியும்? காரியம் நிறைவேறாமல் போன துக்கத்துடன் தன் நகரமான அஸ்தினாபுரத்திற்கு திரும்பினான். விஷயத்தை யாரிடமும் சொல்லாமல் மனதுக்குள்ளேயே வைத்து வியாகுலப்பட்டு இளைத்துப் போனான். ஒரு நாள் தேவவிரதன் தன் தகப்பனை பார்த்து, அரசனே, உமக்கு எல்லாவித சுகமும் இருக்க ஏன் துக்கத்தில் மூழ்கியிருக்கிறீர்? என்ன காரணத்தினால் கவலைப்பட்டு இளைத்து போய்க் கொண்டு வருகிறீர் என்று கேட்டு விஷயத்தை ஓரளவு வெளியிட செய்தான். பிள்ளாய், நீ சொன்னபடி நான் கவலையுற்றிருப்பது உண்மை. ஆனால் கவலை யாதெனில், குலத்தில் நீ ஒருவன்தான் புத்திரனாக இருக்கிறாய். நீயோ யுத்தத்திற்கு வேண்டிய பயிற்சியில் எப்பொழுதும் ஈடுபட்டிருக்கிறாய். உலக வாழ்க்கை நிலையில்லை. யுத்தம் நிச்சயமாக கிட்டும். உனக்கு ஏதாவது அபாயம் வந்தால் நமது குலம் அழிந்து விடுமல்லவா? நீ ஒருவனே நூறு புத்திரர்களுக்கு சமமாக இருக்கிறாய். ஆனாலும் சாஸ்திரம் படித்தவர்கள் நிலையில்லா இவ்வுலகத்தில் ஒரு புத்திரன் இருப்பதும் இல்லாமையும் ஒன்றே என்று என்கிறார்கள்.
நம்முடைய குலத்தின் பாரம்பரிய க்ஷேமம் ஒரு புத்திரன் உயிரிலேயே தங்கி நிற்பது உசிதமல்ல. சந்ததி கெடாமலிருப்பதற்கு ஆசைப்படுகிறேன். இதுதான் என் துக்கத்திற்குக் காரணம் என்று அரசன் மகனிடம் சொன்னான். முழுக் கதையும் சொல்ல தகப்பன் வெட்கப்பட்டான். அறிவாளியான தேவவிரதனுக்கு தகப்பனாரின் மனநிலை புரிந்துவிட்டது. பிறகு ராஜாவின் சாரதியை அந்தரங்கமாக விசாரித்து யமுனை நதிக்கரையில் நடந்ததைத் தெரிந்து கொண்டான். அதன் மேலே செம்படவ ராஜனிடம் தானே சென்று அவன் மகள் சத்யவதியை தகப்பனாருக்காகக் கேட்டான். செம்படவன் தேவவிரதனுக்குச் சொன்னான். என் மகள் ராஜ மகிஷியாவதற்குத் தகுந்தவள். இவளுக்குப் பிறக்கும் குமாரன் ராஜாவாக இருக்க வேண்டுமல்லவா? சந்தனுவுக்குப் பிறகு ராஜ்ய பாலனம் செய்ய நீர் பட்டாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறீர். இதுவே தடையாக நிற்கிறது. என்னை மன்னிப்பீராக. இதைக் கேட்ட தேவவிரதன் இவளுக்குப் பிறக்கும் மகன் ராஜாவாக இருப்பான். என் பட்டாபிஷேகத்தை நான் தியாகம் செய்து விட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தான். பரம சிரேஷ்டரே, ராஜவம்சங்களில் இதுவரை யாரும் செய்யாததை நீர் செய்து விட்டீர். நீர் வீரர். இந்தக் கன்னிகைக்கு நீரே பிரபு. இவளைப் பெற்ற தகப்பனைப் போல நீரே அழைத்துக் கொண்டு போய் அரசனுக்குக் கொடுக்கும் அதிகாரியாவீர். பெண்ணின் தகப்பனாகிய நான் சொல்வதைப் பொறுமையுடன் கேட்க வேண்டும். உம்முடைய வாக்கில் எனக்கு சந்தேகமில்லை. ஆயினும் உமக்கு உண்டாகும் சந்ததியைப் பற்றி எனக்கு எவ்வாறு நிச்சயம் உண்டாகும்? மகாவீரராகிய உமக்குப் பிறக்கும் மகனும் வீரனாகத்தான் இருப்பான். அவன் ராஜ்யத்தை அபகரிக்கப் பார்ப்பான் அல்லவா? அதுவே பெண்ணைப் பெற்றவனுடைய சந்தேகம் என்றான் செம்படவன். இந்த சிக்கலான கேள்வியைக் கேட்டதும் தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதையே கருத்தாகக் கொண்ட தேவவிரதன் உடனே எதிர்பாராத ஒரு பிரதிக்ஞையை சத்தியம் செய்து தந்தான். ஆயுள் முழுவதும் நான் பிரம்மச்சரிய விரதம் பூண்டு நிற்பேன் என்று செம்படவத் தலைவனுக்கு தேவவிரதன் பிரதிக்ஞை செய்து உறுதிமொழி தந்தான். தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். பீஷ்மன், பீஷ்மன் என்று அசரீரி கோஷம் உண்டாயிற்று. பீஷ்மன் என்றால் அற்புதமான செயலை செய்தவன் என்று பொருள். அதுவே அன்று முதல் தேவவிரதனுடைய பெயராயிற்று. அதன்மேல் கங்காபுத்திரன் சத்யவதியை அழைத்துச் சென்று தகப்பனிடம் ஒப்புவித்து தகப்பனை மகிழ்வித்தான். சத்யவதியும் சந்தனுவும் பெற்ற மக்கள் சித்ராங்கதனும் விசித்திரவீரியனும். ஒருவர் பின் ஒருவராக அரசு புரிந்தார்கள். விசித்திரவீரியனுக்கு மனைவிகள் அம்பிகை, அம்பாலிகை. இவர்களின் மக்கள் முறையே திருதராஷ்டிரனும் பாண்டுவும். திருதராஷ்டிரனுடைய மக்கள் நூறு கௌரவர்கள். பாண்டுவின் மக்கள் பஞ்ச பாண்டவர்கள். பீஷ்மாச்சாரியார் குலத்திற்குத் தலைவராக எல்லோராலும் பூஜிக்கப்பட்டு பாரத யுத்தம் முடியும் வரை வாழ்ந்திருந்தார். இத்துடன் அத்தியாயம் மூன்று நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.